ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. நூத்தி எட்டு திவ்ய தலங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத கருட சேவை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவ மூர்த்தியான ஊர்கோவிலில் அமைந்துள்ள பக்தோசித பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேகம் செய்து மலர் மாலை பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் சோளிங்கர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதியில் இருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பணிவார் சோதி வளத்துறையும் சுடராணியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கு.